வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. ஆண்டுகள் பல கடந்த SPSM பள்ளி என்று ஆலமரம் போல் தழைக்க வில்லடிச்சு பாட வந்தோம். ஆண்டுகள் பல கடந்த SPSM பள்ளி என்று ஆலமரம் போல் தழைக்க வில்லடிச்சு பாட வந்தோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எடுத்ததுமே சந்தேகமா? நான் இன்னும் தொடங்கவே இல்லையே. தொடக்கமே சந்தேகம் தானா? எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து வைக்கத்தானே இந்த நிகழ்ச்சி. சொல்லு, என்ன சந்தேகம்?
எப்ப பார்த்தாலும் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது கலைமகளே கூப்பிடுறாங்களே, அது ஏனக்கா?
சரியான சந்தேகம். இப்ப நம்ம எல்லோருக்கும் கல்வி அறிவை கொடுப்பது கலைமகள் தான். அதனாலதான் முதலில் எப்ப வில்லிசை தொடங்கினாலும் கலைமகளை வணங்கி ஆரம்பிக்கிறோம். இப்ப நம்ம எல்லோருக்கும் கல்வி அறிவை கொடுக்கும் SPSM பள்ளிக்கு வந்திருக்கிறோம். இங்க வந்து நம்ம கலைமகளை கூப்பிடலனா நல்லாவா இருக்கும்?
சரியக்கா, இப்ப எதை பத்தி சொல்ல வந்திருக்கோம்?
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே. தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களின் தாளத்தோடு, தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களின் தாளத்தோடு பிளாஸ்டிக் பற்றி பாடிட வந்தோம். அதனை நீங்கள் காதில் வாங்கி போட்டிட கேட்டோம். பிளாஸ்டிக் பற்றி பாடிட வந்தோம். அதனை நீங்கள் காதில் வாங்கி போட்டிட கேட்டோம். ஆணவ கண்ணோடு அற்ப பொருள்களின் ஆசையோடு, ஆணவ கண்ணோடு அற்ப பொருள்களின் ஆசையோடு பன்மடங்கு பிளாஸ்டிக் படைத்தோம். அதனை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம். பன்மடங்கு பிளாஸ்டிக் படைத்தோம். அதனை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம். கடலுக்குள்ள எல்லா உயிரும் மாட்டிக்கிட்டு முழிக்குது. குப்பை குளம் டன் கணக்கா, மீனுக்கெல்லாம் டண்டனக்கா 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 டண்டனக்கா. குப்பை குளம் டன் கணக்கா, மீனுக்கெல்லாம் டண்டனக்கா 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 டண்டனக்கா. கரை தள்ளும் திமிங்கலமே, வயிறு முழுக்க வயிறு முழுக்க தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே, தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே. அதாகப்பட்டது என்னன்னா, ஆண்டு 2050ல கடல்ல மீன்களை விட பிளாஸ்டிக் தான் அதிகமா இருக்குமா.
அது என்னன்னா, ஏனக்கா எனக்கு ஒரு கேள்வி. அப்ப வலை வீசினா நெத்திலி சிக்காது, நெகிழி தான் சிக்கும்னு சொல்றீங்களா?
ஆமாங்கா, நெத்தலி கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன நெகிழி?
பிளாஸ்டிக்கை தான் தமிழ்ல நெகிழின்னு சொல்றோம்.
நெகிழியா?
இந்த நெகிழியை தான் 1856ல ஒரு விஞ்ஞானி வெகுளியா கண்டுபிடிச்சாரு.
ஆமா, கண்டுபிடிச்சாரு.
ஆனா 1950ல தான் இந்த நெகிழி தீயா பரவுச்சு.
ஆமா, தீயா பரவுச்சு.
அப்படி என்ன அக்கா ஸ்பெஷல் அந்த நெகிழியில்?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? தீவிர பல்துறை மற்றும் குறிப்பிட்ட தொழில்நுட்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் திறன் கொண்டது. சிறந்த வெப்பம் மற்றும் மின்காப்பு பண்புகளை கொண்டது. அலுமினிய தகடு, காகித பசைகள் போன்ற பிற பொருட்களுடன் இணைக்கும் தனித்துவமான திறன் கொண்டது இந்த நெகிழி.
சொல்லி மாறாதுங்க, ஆரம்பிச்ச நேரம் போதாதுங்க. சொல்லி மாறாதுங்க, ஆரம்பிச்ச நேரம் போதா. மின்சார கம்பிய கூட நீங்க தொடரான்னு நம்பிடலாம்.
எலக்ட்ரிக் இன்சுலேஷனு.
சூடான குக்கரையோ நீ சுலபமா தூக்கிடலாம். சூடான குக்கரையோ நீ சுலபமா தூக்கிடலாம்.
ஹீட் இன்சுலேஷனு.
கணினியும் மின்னணுவும் காணாமல் போயிரும் பிளாஸ்டிக் போனா. கணினியும் மின்னணுவும் காணாமல் போயிரும் பிளாஸ்டிக் போனா. மருத்துவத்தின் மகத்துவமே மங்கி போயிரும் பிளாஸ்டிக் போனா. மருத்துவத்தின் மகத்துவமே மங்கி போயிரும் பிளாஸ்டிக் போனா. இவ்வளவு நல்ல விஷயங்களுக்கு காரணமான இந்த பிளாஸ்டிக் இன்னைக்கு பல கெடுதலான விஷயங்களுக்கும் காரணமாயிடுச்சு. இதுக்கு யாரு காரணம்?
யாரு காரணம்?
நாம தான் காரணம்.
ஆமா, நாம தான் காரணம்.
எப்பா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க அக்கா.
ஒரு சராசரி மனுஷனுக்கு ஆயுள் காலம் எவ்வளவுப்பா?
சுமார் 75 வருஷம்.
75 வருஷம். இப்ப ஒரு முறை குடிச்சிட்டு தூக்கி போடுறோமே, அந்த பிளாஸ்டிக் பாட்டிலோட ஆயுள் காலம் எவ்வளவுப்பா?
எனக்கு தெரியும், சுமார் 450 வருஷம்.
450 வருஷமா?
450 வருஷம்.
நிஜமாவா சொல்றீங்க?
உண்மையதான்ப்பா சொல்லுறேன்.
அன்றாட இது ஒரு முறை பயன்படுத்துகின்றதானே தூக்கி போடுறோம்.
என்னப்பா செய்யறது?
ரொம்ப கவலையா இருக்க, இப்படி மலையா குவிச்சிட்டோமே.
நல்லா இருக்கிற மலைய குடஞ்சிட்டு மலையால் பிளாஸ்டிக்க குவிச்சோமே. ஆமா, மலையால் பிளாஸ்டிக்க குவிச்சோமே. ஆத்துல இருக்கிற மணலை அள்ளிட்டு மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே. ஆமா,
தவிர்த்தோமே பிளாஸ்டிக்கையே.
அக்கா, சூப்பர் மார்க்கெட்ல நம்ம ஜனங்க காய்கறி வாங்குறாங்களா இல்ல கவரை வாங்குறாங்களானே தெரியல. அந்த ட்ராலில ஒரே கேரி பேக்கா இருக்குது.
அந்த கேரி பேக்கை தான் ரீசைக்கிள் போட்டோம்ல.
நம்ம போட்ட கேரி பேக் எல்லாம் அங்கங்க குவியலா குவிஞ்சு கடந்து துர்நாற்றம் வீசுது. தம்பி, அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் கடைக்கு போகும்போது என்ன கொண்டு போனாங்க?
மஞ்ச பை தான்க்கா.
பால் வாங்க உங்க பாட்டி என்ன கொண்டு போனாங்கன்னு உனக்கு தெரியுமா?
சொம்பு தானக்கா கொண்டு போனாங்க.
தம்பி, நீ ஏன் சொல்லுப்பா, காய்கறி கடைக்கு எதை கொண்டு போய் காய்கறி வாங்கினாங்கன்னு தெரியுமா?
மூங்கில் கூட தான்க்கா இன்னும் பாட்டி அதை வச்சிருக்காங்க.
மஞ்சள் பையதான் மளிகை கடைக்கு தூக்கிட்டே போனோமே தெருவினிலே, ஆமா தூக்கிட்டே போனோமே தெருவினிலே. இன்னைக்கு நாம கேரி பேக்க வாங்கி தூக்கி எறிறோம் ரோட்டினிலே, ஆமா தூக்கி எறிறோம் ரோட்டினிலே. பொட்டு கடலை வாங்குறதுக்கு பொட்டலம் போட்ட காலம் போச்சு. கேரி பேக் ஜிப்பு நாம ப்ரோமோ ஆச்சு, ஆமா கேரி பேக் ஜிப்பு நாம ப்ரோமோ ஆச்சு. எனக்கு இருந்த வாழை போய் ஸ்போர்க்கும் பிளாஸ்டிக்கும் பிளேட்டும் ஆச்சு, ஆமா ஸ்போர்க்கும் பிளாஸ்டிக்கும் பிளேட்டும் ஆச்சு. கூலிங் வாட்டர் குடிக்கிறதுக்கு குளிர்ந்த மண்ணு பானை போய் ரெஃப்ரிஜரேட்டரும் வந்தாச்சு, ஆமா ரெஃப்ரிஜரேட்டரும் வந்தாச்சு. பீச்சில பாலில் ரசாயனம் கலந்து குடிக்கிற பால் கூட விஷமாச்சு, ஆமா குடிக்கிற பால் கூட விஷமாச்சு.
என்னக்கா இப்படி பிரச்சனைகளா சொல்லிட்டு இருக்கீங்களே, இதுக்கு தீர்வு தான் என்ன?
இந்த நாட்டாம தீர்வு என்னன்னா, இந்த யூஸ் அண்ட் த்ரோவை தூக்கி எறிஞ்சு புட்டு யூஸ் ரீயூஸ் ரீயூஸ்னு மாறணும்.
அது என்னன்னா
கண்டிஷனா சொல்லிவிட்டு. ஆமா.
சரிக்கா சரிக்கா, அப்ப இந்த பாட்டில்ல திரும்ப திரும்ப தண்ணி ஊத்தி குடிக்கலாம்.
குடிக்கலாம் பாணி, ஆனால் கூடிய விரைவில் உன் லிவர் வெடிக்கலாம்ப்பா.
அச்சச்சோ! ஒழுங்கா பிளாஸ்டிக் பாட்டில தூக்கி எறிஞ்சிட்டு செம்புலையும் எவர் சில்வர் சோம்புலையும் இனிமேல் தண்ணீர் குடிங்க.
அக்கா, எங்க வீட்டு பக்கத்துல இருக்க டீ ஸ்டால்ல யூஸ் அண்ட் த்ரோ கப்பெல்லாம் ஒழிச்சிட்டு மெட்டல் கப்புக்கு மாறிட்டாங்க.
அது போல மக்களாகிய நீங்களும் யூஸ் அண்ட் த்ரோ கப்பை ஒழிச்சிட்டு மெட்டல் கப்புக்கு மாறிடுங்க. கண்டிஷனா சொல்லிவிட்டேன். ஆமா.
முக்கியமா கடைக்கு போகும்போது ரீசைக்கிள் பேக்கை மறக்காம கொண்டு போயிருங்க.
மறந்துட்டேனா
வேலட்டை மறந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன்?
வேற சப்ப எடுத்துட்டு வந்துடுவேன்.
அது போல பைய போய் பையை எடுத்துட்டு வந்துடு. இதுதான் தம்பி recycle, reduce, reuse. Recycle,
recycle, recycle பண்ணா மட்டும் போதாதுங்க, நீங்க ரீயூஸ் பண்ணுங்க, நீங்க ரெடியூஸ் பண்ணுங்க. செம்பு சொம்பு வாங்கி நீங்க தண்ணி குடிங்க. ஏய், செம்பு சொம்பு வாங்கி நீங்க தண்ணி குடிங்க. உங்க அம்மா கிட்ட கேளுங்க, உங்க அப்பா கிட்ட கேளுங்க, அவங்க செஞ்சதை நீங்க செய்யுங்க, அவங்க செஞ்சதை நீங்க செய்யுங்க.
முடிவா இந்த மக்களுக்கு என்னதான் சொல்ல வரீங்க அக்கா? தடை விதிச்சாதான் இந்த நெகிழியை நாம தவிர்ப்போமா? நம்ம தமிழர்களையா தடைகளையே தகர்க்கிறவங்க ஜல்லிக்கட்டு மாதிரி. நாளைக்கு நமக்கு அடுத்து வர ஜெனரேஷன் நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு நாம மாறணும், இவங்க மாறணும், அவங்க மாறணும். இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் மாறணும்.
ஆமா, மாறணும்.
நாளைக்கு.
கடைக்கு போய் கடைக்காரர் நெகிழி பைய கொடுத்தாருன்னா நெகிழி பைய உள்ளவை, என் கையில இருக்கிறது மஞ்ச பையன்னு சொல்லி மர தமிழனா ஒவ்வொருத்தரும் மாறணும். இப்படி தமிழர்கள் கண் விழிச்சு கண் விழிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நெகிழிய குறைச்சி கொண்டு வருவோம் பிளாஸ்டிக் புரட்சி.
புரட்சியாய் புறப்பட்டு நெகிழியை குறைச்சிட்டு இயற்கைக்கு வழிவிட்டு வாழ்வோம் நாம் சிறப்புற்று, வாழ்வோம் நாம் சிறப்புற்று. புரட்சியாய் புறப்பட்டு நெகிழியை குறைச்சிட்டு இயற்கைக்கு வழிவிட்டு வாழ்வோம் நாம் சிறப்புற்று, வாழ்வோம் நாம் சிறப்புற்று.
பழையன கழிந்து புதியன புகுதல் தான் நம் தமிழர் பண்பாடு. ஆனா இந்த பிளாஸ்டிக் என்னும் புதுசை கழிச்சிட்டு பிளாஷ்பேக் மாதிரி பழச உள்ள புகுத்தி தினம்தோறும் புதியுக போகிய கொண்டாடுங்க.
இதை கடைபிடிச்சால் தந்தனத்தோம், இல்லை என்றால் தந்தனத்தோம். கடைபிடித்தால் தந்தனத்தோம், இல்லை என்றால் தந்தனத்தோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே நன்றிகள் சொன்னோம். ஆமா, நன்றிகள் சொன்னோம், மனதார நன்றி சொன்னோம்.
நன்றி.